Hello guys, நம்ம குழி குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம முதல்ல ஒரு ரெண்டு கப்பு அரிசி எடுத்து ஒரு ரெண்டு நாலு மணிக்கு ஊற வச்சிடணும். வச்சுட்டு அதை வடிகட்டி எடுத்துடணும். அதுக்கு தேவையான பொருள் நமக்கு ரெண்டு கப்புக்கு ஒரு கால் கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு ரெண்டு பழம், பாளையங்கோட்டை பழம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ ரெண்டு பாளையங்கோட்டை பழம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு இந்த சர்க்கரையை நம்ம என்ன செய்யணும்னா பாவு காய்க்க போகிறோம். நல்லா பா இந்த கொதிக்க விட்டாலே அது தன்னாலே கரைஞ்சிரும் சர்க்கரை. அதுக்கு பிறகு நம்ம ஊர் ஊற வச்சு வடிகட்டின அரிசி எடுத்து நல்லா பொடி பண்ணிடணும். ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு ரெண்டு ஏலக்காவும் ரெண்டு கொஞ்சோண்டு சுக்கும் போட்டு ரெண்டு மூணு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா நம்ம பொடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த சர்க்கரை பாவை தான் நம்ம ஊற்றி நல்லா அரைச்சி எடுக்கணும். மூணு ப ரெண்டு மூணு பழமும் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். இட்லி மாவு ப பருவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துடணும். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அரைச்சாலே அது நல்லா அரைப்பட்டுரும் மிக்சி ஜாரில் போட்டு. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்னா ஒரு எட்டு மணிக்கு ஒரு அப்படியே விட்டுறணும். நமக்கு தேவையான அளவு தண்ணியும் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நம்ம எட்டு மணிக்கு ஒரு ஊற புளிக்க விட்டுறணும். நமக்கு தேவைன்னா கொஞ்சம் எள்ளையும் போட்டுடலாம். அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். எள் போடலாம், நம்ம தேங்காயும் வறுத்து போட்டுடலாம். நான் எள் மட்டும்தான் போட்டு ஒரு எட்டு மணிக்கூர் அப்படியே ஊற விட்டுருக்கேன். இது ஈவினிங் டைம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம நம்மளே பண்ணதுனால உடம்புக்கு எந்த ஒரு தீங்கும் வராது. நல்லா ஃப்ரெஷ்ஷான பண்டம் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுத்துடலாம். நான் கொஞ்சம் நெய் தான் இப்போ விட்டு பண்ணேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நெய்யில் செய்தோம்னா. ரொம்ப நெய்யெல்லாம் இழுக்காது. ஒரே வரைக்கும் நம்ம போடுறது ஊற்றுறது அந்த நெய்யே நமக்கு காணும். அதனால் ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. இதில் சோடா உப்பு நான் சேர்க்கவே மாட்டேன். நீங்கள் எவ்வளோ தூரம் ஊற விடுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு பொவ்வி வரும். நம்ம சோடா உப்பே நமக்கு தேவையில்லை. அதனால் நம்ம சோடா உப்பு போடணும்ல அவசியம் இதுக்கு கிடையாது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்டு வேணும்னு ம வேணும்னா மட்டும் நம்ம சோடா உப்பு போடணும். நான் போட மாட்டேன். பார்த்தீங்களா, அழகாக பொவ்வி வந்துடும் சோடா உப்பு போடாமலே. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.